இந்த புத்தகத்தோட வயசு என்னை விட 10 வயசு அதிகம். அதாவது கிட்டத்தட்ட 37 வயசு உள்ள அந்த புத்தகம் தான் என் கையில இருக்குது. அதாவது ஒரு பழைய இரும்பு கடையில இருந்து இந்த புத்தகத்தை எடுத்து வந்தேன். அதாவது சீசரின் மனைவி அப்படிங்கிற, நான் புடிங்கிடுச்சு, சரி விடுங்க, கொஞ்சம் பழைய புக் அப்படிதான் இருக்கும். சீசரின் மனைவி அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுத்தாளர் ஜே தாமோதரன் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் எழுதப்பட்ட புத்தகம். இந்த புத்தகம் ரொம்ப அடி வாங்கியிருக்கு. பழைய இரும்பு கடையில தான் எடுத்தேன். இந்த புத்தகத்துல நான் கவனிச்ச ஒரு அழகான விஷயம் என்ன தெரியுமா? இங்க பாத்தீங்களா, அதாவது உன் எண்ணங்கள் என்றாவது ஒரு நாள் உன் வாழ்வில் மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லி ஒரு கோட்டஸ், அதாவது ஒன்னு எழுதி வாசகம் எழுதி அதை வந்து ஒருத்தர் கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அன்புடன் சின்னத்துறை அப்படிங்கிறவங்க 1993ல வந்து இதை கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. நான்லாம் இப்ப பிறந்திருக்கவே மாட்டேன். நான் இதுல இன்னொன்று கவனிச்ச விஷயம் என்னன்னா, அந்த காலத்துல இந்த காலத்துல நம்ம சென்னையை சென்னைன்னு கூப்பிடுவோம், அப்பெல்லாம் மெட்ராஸ் அப்படின்னு தானே கொடுத்தோம். இந்த புத்தகத்திலையும் இதோடைய பதிப்பகத்துக்கு பேர் கீழே வந்து கலைஞன் பதிப்பகம் மெட்ராஸ் அப்படிங்கிற மாதிரி தான் எழுதியிருக்காங்க. இந்த புத்தகம் என்ன சொல்லுது, எப்படி இருக்கும் அதெல்லாம் எனக்கு தெரியல. இந்த புத்தகத்தை படிச்சு பார்ப்போம். ஸோ அந்த கால தமிழ் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுப்போம்.